சாட்ஜிபிடி மூலம் Ghibli பாணியிலான புகைப்படங்களை உருவாக்கு பாணியிலான படங்களை உருவாக்குவதை கொஞ்சம் நிறுத்த வேண்டும். அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: Ghibli பாணியிலான படங்களை உருவாக்குவதை கொஞ்சம் நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார். இது ரொம்ப அதிகமாயிருக்கு. எங்க டீமுக்கு தூக்கம் வேணும் என்று அவர் கூறினார். ஒரு பயனர், மாடலை பலவீனப்படுத்திட்டே இருந்தா மக்கள் பயன்படுத்துவதை நிறுத்திடுவாங்க, இல்லன்னா தொடர்வாங்க என்று பதில் அளித்தார். ஷூடம் வசதி இணையத்தில் பிரபலமாகி வருகிறது. இந்த வசதியை நிறைய பேர் பயன்படுத்தி பார்க்கிறார்கள். இ உருவாக்கிய OpenAI நிறுவனத்தின் சிஇஓ சாம் ஆல்ட்மன் பயனர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஹூ பலவீனப்படுத்த மாட்டோம். அதற்கு ஆல்ட்மன், நாங்க அதை பலவீனப்படுத்த மாட்டோம். ஆனா கொஞ்சம் சில் பண்ணுங்க ப்ளீஸ் என்று சொன்னார். இன்னொரு பயனர், உங்க டீமை தூக்கிட்டு புது டீமை உருவாக்குங்க என்று கூறியுள்ளார். அதற்கு ஆல்ட்மன், வேணாம். இந்த டீம் ஏஜிஐ உருவாக்குறது மட்டும் இல்லாம இரண்டு புள்ளி மூன்று மூன்று வருஷத்துல உலகத்திலேயே பெரிய வெப்சைட்டை உருவாக்குற பாதையில இருக்காங்க. இதுதான் உலகத்திலேயே சிறந்த டீம். ஆனா இது கொஞ்சம் கஷ்டம் என்று பதில் அளித்தார். ஒவ்வொரு மாடலும் வெவ்வேறு பயிற்சி தரவு. இன் ஜிபிடி நான்கோ உருவாக்கும் படங்களுக்கும் மற்ற ஏஐ மாடல்கள் உருவாக்கும் படங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒவ்வொரு மாடலும் வெவ்வேறு பயிற்சி தரவு மற்றும் வழிமுறைகளை பயன்படுத்துவதால் ஸ்டைல்கள் மாறுபட்டு காணப்படுகிறது. யூ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாட்ஜிபிடி படங்கள் போட்டோகிராஃபிக் துல்லியத்துடன் இருக்கும். ஆனால் ஜெமினி மற்றும் எலோன் இன் எக்ஸ்ஏஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட குரோக் Ghibli பாணியே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சரியான தோற்றத்தை பெற கொஞ்சம் முயற்சி தேவைப்படும்.